சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். கருடக்கல் பற்பம் எவ்வாறு செய்வது என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம்.
முதலில் கருடக்கல் பற்பம் என்னென்ன நோய்களை தீர்க்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆண்களுக்கு உண்டான பெனிங் புரோஸ்டாட்டிக் ஹைப்பர்பிளேசியா என்று சொல்லக்கூடிய Prostate வீக்கத்தை குறைக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் காரணமாக பெண்களுக்கு உண்டாகும் அதிக உதிரப்போக்கை கட்டுப்படுத்தும்.
வயது முதிர்வின் காரணமாகவோ அல்லது நீரிழிவு நோய் காரணமாகவோ இரவு பகலும் அதிக அளவில் வெளியேறும் சிறுநீரகத்தை கட்டுப்படுத்தும். Nocturia என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த இரத்த அழுத்தத்தின் காரணமாக இரவில் 5 அல்லது 6 முறை வெளியேறும் சிறுநீரகத்தை கட்டுப்படுத்தும்.
இரவு தூக்கத்தின் போது தன்னினைவு இல்லாமல் வெளியேறும் சிறுநீரகத்தை கட்டுப்படுத்தும். அதிக போகத்தினால் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு அதனால் ஏற்படும் அதிமூத்திரத்தை சரி செய்யும் இந்த கருடக்கல் பற்பம்.
கருடக்கல் பற்பம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். கருடக்கல் 150 கிராம், அகத்திக்கீரை கட்டு 2, அகத்திக்கீரை சாறு அரை லிட்டர். இதற்கு அகத்திக்கீரையை நன்றாக தண்ணீரில் அலசி பின்பு அதை மிக்சியில் கற்கமாக அரைத்து அந்த கற்கத்தை நாம் பிழிந்து எடுத்தோமானால் நமக்கு தேவையான அகத்திக்கீரை சாறு அரை லிட்டர் கிடைத்துவிடும்.
முதலில் கருடக்கல்லுக்கு அகத்திக்கீரையை கற்கமாக்கி கவசமாக்க வேண்டும். அதாவது அகத்திக்கீரையை நன்றாக அரைத்து அதன் பின்னர் அதன் நடுவே கருடக்கல்லை வைத்து அதற்கு கவசம் செய்ய வேண்டும். பிறகு இந்த கவசத்தை நாம் பெரிய பானையில் வைத்து அதை மேல் மூடி போட்டு மூடி 7 மண் சீலை செய்து வெயிலில் காய வைக்க வேண்டும். வெயிலில் நன்றாக காய்ந்த பின்னர் அதற்கு கனம் புடம் போட வேண்டும். இங்கு சென்னை போன்ற நகரங்களில் வெரைட்டி கிடைக்காத காரணத்தினால் நாங்கள் அடுப்பிலே கனம் புடம் போடுகிறோம். இந்த கருடக்கல் பற்பம் செய்வதற்கு குறைந்தது 12 மணி நேரம் அடுப்பில் ஏற்றி எரிக்க வேண்டும்.
அதன் பிறகு அடுப்பை அணைத்து ஒரு நாள் ஆறவிட்டு மறுநாள் எடுத்து பார்த்தோமானால் சட்டியில் உள்ள கருடக்கல்லானது அகத்திக்கீரையில் உள்ள சுண்ணாம்பினால் நன்றாக எரிந்து பஸ்பமாக மாறியிருக்கும். பிறகு இந்த பஸ்பத்தை எடுத்து கல்வத்தில் இட்டு அரை லிட்டர் அகத்திக்கீரை சாறு விட்டு அரைக்க வேண்டும். இந்த அரை லிட்டர் சாற்றையும் மருந்தானது உள்வாங்கிய பின்னர் நாம் அவற்றை சிறு சிறு வில்லைகளாக தட்டி வெயிலில் காய வைத்து மறுபடியும் ஒரு புடம் போட்டு எடுக்க வேண்டும்.
அவ்வாறு எடுத்து புடம் போட்டு பார்த்தோமானால் நமக்கு தேவையான கருடக்கல் பற்பம் தயாராக இருக்கும். இந்த பற்பமானது உயர்ந்த இரத்த அழுத்தத்தின் காரணமாக இரவில் வெளியேறும் அதிமூத்திரம் மற்றும் நீரிழிவு நோயால் உண்டாகும் அதிமூத்திரம், மேலும் நரம்பு தளர்ச்சியால் உண்டாகும் அதிமூத்திரத்தையும் சரி செய்யும். எங்களுடைய மருத்துவ சாலையில் இந்த மருந்தை சாப்பிட்டு அதனால் பயன்பெற்றவரின் வாக்கு மூலம் உங்களுடைய பார்வைக்காக.
ரொம்ப பல வருஷமாக பல வருஷமாக படுத்தது இரவில் படுத்ததுக்கப்புறம் எழும்பி ஒன்றுக்கு போகிற ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா எழும்பி ஒன்றுக்கு போகிற வழக்கம் எனக்கு இருந்தது.
சத்தமாக பேசுங்க. ஆ.
நான் ரொம்ப சிரமப்பட்டேன். ஐயாட்ட போய் மருந்து கேட்டேன்.
ம்.
ஐயா மருந்து கொடுத்தாங்க.
சத்தமாக சொல். ம்.
இந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த வெண்ணெயில் கலந்து நாளைக்கு ஒரு நாளைக்கு இருமுறை சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ எல்லாம் மாறி இருக்குது. 1 மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரம் ஆகி ஒரு 2 மணி நேரம் ஆகி இப்போ நான் ஒரு நாளைக்கு படுத்ததுக்கப்புறம் ஒன்று 2 முறை தான் நான் ஒன்றுக்கு போகிறேன். நல்லா இருக்குது. அதனால் நல்லா தூங்கி முழிக்கிறேன். உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது. எல்லாம் குழி விழுந்து போயிருந்தது. பரவாயில்ல, நல்லா இருக்குது. உடம்பும் தெம்பாக இருக்குது.
இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.